வணக்கம். நிர்மலாவின் முத்தமிழ் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்கின்றேன். இன்றைய பாடத்திட்டமான பன்னிரெண்டாம் வகுப்பின் பாடத்திட்டமான தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றில் உள்ள முதல் செய்யுளான இளந்தமிழே என்ற பாடல் வரிகளின் விளக்கத்தை சற்றே காண்போம். இந்த பாடலின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்பிரமணியம். செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தம் கைகள் அதனைப் போல் சிவந்து நோக தாமுழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவையெல்லாம் வியந்து பாட எம்மருமை செந்தமிழே உன்னையல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே. அதாவது இது முதல் பாடலுடைய முதல் பேராகிராஃபு. இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப்னுடைய விளக்கத்தை பார்ப்போம். செம்பருதி மலைமேட்டில், செம்பருதி அப்படின்னா கதிரவன், சூரியன் அர்த்தம். சூரியன் மலைமேட்டில் அப்படின்னா மலையின் மீது தலையை சாய்ப்பான். தலையை சாய்ப்பான்னா அந்தி சாயும் நேரம், மறைகின்ற நேரம். அந்த சூரியன் மலை மீது மறைகின்றான். அது எப்படி இருக்குன்னா செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்த்திருப்பது போல இருக்கிறது. செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் சிவந்த பூக்காடு போல. அதாவது பூக்காடு என்றாலே பூ சோலைன்னு கூட சொல்ல, பூக்காடுன்னு சொல்கிறாரு. அப்போது வானம் அப்படிங்கிறது காடு போல, சிவந்த பூக்காடு எங்கும் நிரம்பியது போல செந்நிறமாக இருக்குது அந்த வானம். அந்த வானமெங்கும் காட்சியளிக்கும் தம் கைகள் அதனை போல, அதை போல நமது கைகள் எப்படி இருக்கான், சிவந்து நோக, சிவந்து நோகும்படியாக. அது அதாவது உழைப்பாளருடைய கரங்களை, கைகளை இதற்கு ஒப்பிட்டு சொல்கிறார். தாமுழைக்கும் தொழிலாளர், உழைக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய கைகள் எப்படி செந்நிறத்து பூக்காடு போல அந்த வானமானது சிவந்து காணப்படுகிறதோ அதுபோல உழைக்கக்கூடிய உழைப்பாளர்களுடைய கரங்கள், கைகள் சிவந்து காணப்படுகிறதாம். அவர் அவ்வளோ உழைக்கிறாங்கன்றத சொல்கிறாரு. விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் வியர்வை வெள்ளம். விம்முகின்ற தோள் மீதில் அப்படின்னா பருத்திருக்கக்கூடிய தோள் மீதில், நன்றாக பறந்து விரிந்திருக்கக்கூடிய அந்த தோள் மீதில், உழைப்பாளரின் தோள்கள் தான் அப்படி இருக்குமா. பருத்திருக்கும் தோள்களில் முத்து முத்தாய் தோன்றியிருக்கும் வியர்வை துளிகள் போல. வியர்வை துளி எப்படி இருக்கான், முத்து முத்தா இருக்கான். அப்படியே அந்த பருத்திருக்கக்கூடிய அந்த வியர்வை தோள் மேல முத்து முத்தாய் வியர்வை துளி ஏற்பட்டிருக்கான். அவையெல்லாம் வியந்து பாட எம்மருமை செந்தமிழே உன்னையல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ. அதையெல்லாம் அந்த வியர்வை துளிகளை எல்லாம் நான் வியப்புற்று பாடுவதற்கு எனது அருமை செந்தமிழே உன்னை தவிர வேற ஏதாவது துணை இருக்கா எனக்கு? அந்த அழகான கதிரவனுடைய இந்த மலை மீது மறையக்கூடிய அந்த கதிரவனுடைய புகழை பற்றி அவனை நாம் உழைக்கின்ற தொழிலாளர்களோடு ஒப்பிட்டு பேசுகிறார். அதோடு சிவந்த பூக்காடு போல காட்சியளிக்கக்கூடிய வானத்தை ஒப்பிட்டு உழைப்பாளரின் கரங்கள், கைகள் அது போல இருப்பதாக சிவந்து நோகும்படியாக இருக்கிறது என்று ஒப்பிட்டு கூறுகிறார். இவையெல்லாம் பருத்த தோள்களில் முத்து முத்தாய் தோன்றியிருக்கக்கூடிய வியர்வை துளிகள், இதை எல்லாத்தையுமே நான் ஒன்றொன்னா நான் வந்து வியந்து பாடுவதற்கு எனது அருமை செந்தமிழே உன்னை தவிர வேற ஏதாவது இருக்கிறதா, வேற துணை வேற ஏதாவது இருக்குதா, இயம்பிடாயே கூறுவாயே, எனக்கு நீ சொல்லுவாயே அப்படின்னு சொல்லி இந்த முதல் பேராகிராஃபில் சொல்லியிருக்கார். அடுத்த பேராகிராஃப், மூண்டு வரும் கவிதை வெறி உணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய் முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய் பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய் மீண்டும் வந்த பழமை நலம் புகுத்துதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வாவா கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வாவா. அதாவது இரண்டாவது பேராகிராஃபில் என்ன சொல்கிறாருன்னா, மூண்டு வரும் கவிதை வெறி குணவாய், அதாவது பொங்கி வரக்கூடிய கவிதை பற்றுக்கு உணவாக. நம்ம எந்த அளவுக்கு உணவு என்பது மனிதனுடைய ஒரு வாழ்வாதாரத்தில் முக்கியமான ஒன்று. அதுபோல் கவிதை பற்றுக்கு உணவானது அப்படின்னு தமிழை அவர் அழகாக சொல்கிறார். பொங்கி வரும் கவிதை பற்றுக்கு உணவாக எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய், எங்களோட முத்தமிழே நீ தான் இருக்க, நீ தான் அதற்கு எல்லாவற்றிற்கும் ஆதாரமாய் இருக்கிறாய். முத்தமிழ்னா என்ன? இயல், இசை, நாடகம், இது மூன்றும் சேர்ந்தது தான் முத்தமிழ் அப்படிம்போம். இந்த முத்தமிழே நீ தான் இதற்கெல்லாம் ஆதரவாக இருக்கிறாய், கவிதை பற்றுக்கு உணவாகவே இருக்கிறதா சொல்கிறாரு. முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில், முன்பு ஒரு நாள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனுடைய அவையில் கொலுவிருந்து, கொலுவிருந்து அப்படின்னா வழிபடத்தக்க கூடிய ஒரு பொருளாக இருந்தாய், வழிபடத்தக்க கூடிய ஒரு கடவுளாக இருந்தாய். தமிழை அப்படி அழகாக வர்ணிக்கிறார். பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய், பாரி முதலான வள்ளல் பெருமக்களை நீ ஈன்று தந்தாய், பெற்று கொடுத்தாய். மீண்டும் அந்த பழமை நலம் புகுத்துதற்கு, அந்த சங்க தமிழோட பழமையான நலத்தை புகுத்துவதற்கு, மீண்டும் கொண்டு வருவதற்கு மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வாவா. இதை மெய் சிலிர்க்க அப்படின்னா உடல் சிலிர்க்குமாறு, அப்படியே நம்ம வந்து மெய் மறந்து பாடுகிறோம் அப்படின்னா நம்ம உடலே சிலிர்க்கிற மாதிரி ஆகுது. அந்த மாதிரி உடல் சிலிர்க்குமாறு தமிழாகிய குயிலே நீ பாடி வா வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல, தான் அடைக்கப்பட்ட கூண்டை உடைத்து வரக்கூடிய வலிமை மிகுந்த சிங்கத்தை போல. ஒரு சிங்கம் என்பது வலிமை மிகுந்தது, அதனை நம்ம கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்கோம். அந்த கூண்டை திறந்து விட்டோன்னே அது எப்படி பாய்ந்து வெளியே வருகிறதோ அதுபோல அடைக்கப்பட்ட கூண்டை உடைத்து வெளிவரும் வலிமை மிகுந்த சிங்கத்தைப் போல குளிர் பொதிகை தென் தமிழே, குளிர்ச்சி பொருந்திய அகத்திய தமிழ்முனி வாழ்ந்த பொதிகை மலையில் பிறந்த தென்னாட்டு தமிழே. குளிர் பொதிகைனா குளிர்மா குளிர்ந்த குளிர்மையான குளிர்ச்சி பொருந்திய அகத்திய தமிழ் முனிவர் வாழ்ந்த அந்த பொதிகை மலையில் பிறந்த தென்னாட்டு தமிழே, தென் தமிழே அப்படின்னா தென்னாட்டு தமிழே, சீறி வா வா அப்படின்னா சிங்கம் எப்படி சீறி வருதோ அது மாதிரி நீ சீற்றத்தோடு வா வா அப்படின்னு சொல்லி அழகாக சிற்பி பாலசுப்ரமணியம் அவர் வந்து இந்த பாடலினுடைய விளக்கத்தை அழகாக சொல்லியிருக்காரு. உழைப்பாளர்களுடைய வலிமையையும் அவர்களுடைய வியர்வை துளிகளையும் பாடுவதற்கு தமிழ் மொழியல்லால் வேறு எதுவுமே கிடையாது என்பதை அழகுற வர்ணித்திருக்கின்றார். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடல்களின் விளக்கத்தை காண்போம். நன்றி, வணக்கம்.